Hello hello. சதுர்வாடி வேலை பண்ண சிந்தையில நாமகிழ்ந்து சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன்.
செந்தலடி வேலை வேண சிந்தையில நான் மன சித்துகவியாக படிப்பேன், நான் சிந்துகவியாக படிப்பேன்.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அனுதினமும் குங்குமத்தை நான் இடுவேன்.
சரி.
அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
குண்டகுடி வேலை வேண கும்பிட்டு அடி பணிந்து குங்குமத்தை நான் இடுவேன், குங்குமத்தை நான் இடுவேன்.
பழனிமலை வேலவனை பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
பள்ளி மேலே வேலை வேண பாதங்களை நான் பன்னீர் நான் இடுவேன், பன்னீர் நான் இடுவேன்.
அந்த பழனிமலை வேலவனை பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
ஏ பள்ளி மேலே வேலை வேண பாதங்களை நான் பணிந்து பன்னீர் நான் இடுவேன், பன்னீர் நான் இடுவேன்.
திருச்செந்தூர் வேலவனை திருவடியை நான் தொழுது திருநீரை நான் இடுவேன். அந்த திருநீரை நான் இடுவேன்.
திருச்செந்தூர் வேலை வேண திருப்படியில் நான் திருநீர் நான் இடுவேன், திருநீர் நான் இடுவேன்.
அந்த திருச்செந்தூர் வேலவனை திருவடியை நான் தொழுது திருநீரை நான் இடுவேன். அந்த திருநீரை நான் இடுவேன்.
ஏ திருச்செந்தூர் வேலை வேண திருப்படியில் நான் திருநீர் நான் இடுவேன், அந்த திருநீரை நான் இடுவேன்.
அந்த சந்திரபாணி வேலவனை சிந்தையில நாமகிழ்ந்து சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன். பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு மரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய நாடக அமைப்பாளர் ராஜநடிகர் குமார் மலையத்தை சேர்ந்த அன்பிற்கு பாசத்திற்கு உரிய அருமை மைத்துனர் KR Ganesan அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த பாஞ்சாலங்குறிச்சியை பரிபாலனம் செய்து வரக்கூடிய வீரம் பொருந்திய வீரபாண்டிய கட்டபொம்மரசர் ஊமைத்துரை பாண்டியன் இருவருக்கும் மதியில் சிறந்த மதிமந்திரி திவான் தானாபதி பிள்ளையினுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கோப்பி வணங்கி எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல பித்தலாட்டம் ஆரம்பம்.
சாமி சாமி, விடிய வரலும் பித்தலாட்டம் பண்ணு, காலையில் பித்தலாட்டம் பண்ணிடாத.
அப்படி சொல்ற தம்பி, எவன் பித்தலாட்டம் செய்ய தெரிகிறானோ அவன் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
ஏப்பா? சரி, ஏ எந்திரிப்பா போகலாம்.
7 மணி வரைக்கும் விடவே விட மாட்டான்.
எனக்கு தெரியும், இன்னைக்கெல்லாம் 5 மணிக்கே முடிச்சிடணும்.
பின்ன அதை பார்த்துக்கலாம், அதை பார்த்துக்கலாம் தம்பி.
காலையில் எருதோட்டம்.
சரி விடு, நம்ம பித்தலாட்டத்தை ஆரம்பிக்கலாமா?
ஓம் பித்தலாட்டம்.
இல்லைடா தம்பி, நம்ம 5 பேரும் சேர்ந்து செய்வோம்.
ஆ சரி
லாபம் வந்தால் நான் வச்சுக்கிறேன், நட்டம் வந்தால் ஆல்ரவுண்டுக்காரன் தலையில் கட்டிடலாம்.
சரி,
என்ன மயிருக்கு?
அவன் தானே இழிச்சு வாயன் பாவம்.
இப்போ நட்டத்தை தாங்கக்கூடிய நிலைமையில் அவன் தான் இருக்கிறான்.
சரி சரி
அதனால எவ்வளோ வேணாலும் அவன் தலையில் கட்டி விடலாம்.
சரி சரி. ஆ ஆ ஆ
அதான் நான் பார்த்துக்கிறேங்கிறேன் பாரு. சரி விடு, லாபமோ நட்டமோ நான் ஒரே ஆள் பார்க்குறேன்டப்பா.
பார்த்துக்க,
நான் பார்ப்பேன் ஏகப்பட்ட சங்கதியை.
எனக்கு தெரியும், நீ இனிமேல் ஏகப்பட்ட சங்கதி பார்ப்ப.
பார்க்கலாம் பார்க்கலாம். சரி ஆரம்பிச்சிடலாமா நம்ம?
பார்த்து பார்த்து அப்படியே பொறுமையா. சரி சரி.
பொறுமையாவா?
ஐயோ விட்டதானே மாட்டிக்குவேன்.
விடவே கூடாது. விட்டாதான் சிக்க வச்சு விட்டுருவீங்களே.
விட்டாத.
விடுற மாதிரி இருக்கு, ஆனால் விட மாட்டேன். சரி ஆரம்பிச்சிடலாமா?
ஓட்டப்பிடாரம்மா தானவதி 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 தானாவதி நான் ஓட்டப்பிடாரம்மா தானாவதி பிள்ளை 9 கிலாஸ் பாடித்தவனா நான் தான் 9 கிலாஸ் பாடித்தவனா.
ஓட்டவிடாராமா தானாபதி பிள்ளை தானாபாதி 9 கிளாசுப்பா டித்தவனா பிள்ளை 9 கிளாசுப்பா டித்தவனா.
பட்ட பட்டு காரியா நான் தான் வட்டப்பட்டுக்கார தானவதி பிள்ளை வாரவயாரத்தை பாருமம்மா நான் தான் வாரவயாரத்தை பாருமம்மா.
வட்டப்பட்டுக்காரா வட்டப்பட்டுக்கார தானாபதி பிள்ளை வாரவன் ஏறட்டி பாருங்கம்மா.
செம்பலிங்கம் பிள்ளை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தீரது தீரன்னால் தானவதி பிள்ளை தீரது தீரன்னால் தானவதிங்க.
செம்பிள்ளைங்க பிள்ளை பெற்றெடுத்த தீரதி தீரணா தானாபதி.
அலையிலை போல அலையிலை போல பொட்டு வைத்து பொட்டு வைத்து அள்ளி வரும் மாலை சுங்க விட்டு பிள்ளை அள்ளி வரும் மாலை சுங்க விட்டு.
ஆலையிலை போல
ஏத்து ஐயே
அலையிலை போல பொட்டு வைத்தே அள்ளி வரும் மலை சுங்கமிட்டேன் பிள்ளை அள்ளி வரும் மலை சுங்கமிட்டேன்.
நாதா புளிய பூ போல பொட்டு வைத்து பொட்டு வைத்து புள்ளி வரும் மாலை சுங்க விட்டு பிள்ளை புள்ளி வரும் மாலை சுங்க விட்டு.
ஹலோ ஹலோ. புளியம்பு போல போட்டு வைத்தேன் புள்ளி வரும் மலை சுங்கமிட்டேன்.
எட்டு கணக்குமே எழுதுபவனா எட்டாங்கில் ஆசை பாடித்தவனா பிள்ளை எட்டாங்கில் ஆசை பாடித்தவனா.
ஏட்டு கணக்குமே எழுதுவனா என்ன கிளாசுமோ டித்தவனா பிள்ளை என்ன கிளாசுமோ டித்தவனா.
நாதா ஏழு லிங்கங்கள் சிவலிங்கம் வைத்துமே என்னாலும் பூஜைகள் செய்பவனா பிள்ளை என்னாலும் பூஜைகள் செய்பவனா.
ஏழை வேலைங்க வைத்துமே என்ன எர்வு செய்மோ டித்தவனா.
சின்ன கிணத்துக்கு சின்ன கிணத்துக்கு அழகு சின்ன கிணத்துக்கு கல்மொழிகி சிங்காரம் தூ வைத்து கட்டுங்க.
சின்ன கிணத்தில தலைமலைகை பிள்ளை தலைமலைக சிங்கர மல்லை தோ வைத்துடைத்து பிள்ளை சிங்கர மல்லை தோ வைத்துடைத்து.
அதான் வேட்டையில் நல்லாவே வேட்டையில் நல்லாவே கிழித்து கட்டி வெள்ளியரு நாவை மேல போட்டுங்க.
வேட்டிய நல்ல வேலத்தை காட்டி வெள்ளியரோனவை மேலே போட்டு.
வீசி நடந்தேனே தானபதி பிள்ளை வெள்ளியரு நானே நருங்க.
தானாவதை பிள்ளை வெள்ளியரானே நெருங்க.
சாய வெட்டி தூ வைத்து கட்டி தங்கையரு நாவை மேல போட்டு.
தாய் வெட்டி தோவைத்து காட்டு தங்கையரானவை மேலே போட்டு.
நாதான் சாய்ந்து நடந்தேனே தானவதி பிள்ளை தங்கையரு நானே நருங்க. நாதான் தங்கையரு நானே நருங்க.
சசி நடந்தேனே தானாபதி பிள்ளை தங்கையரானே நெருங்க.
ஓட்டம நல்ல பேரு நாடையா ஓடி வருகின்ற பிள்ளை மகளே.
ஏ ஓட்ட நல்ல பெருநடையோ ஓடி வருகிற பிள்ளை மகள்.
ஓட்டல் வரலையா ஓடி வருகிற தளபதி.
ஓடி வருகிற பிள்ளை மகள்.
ஓட்டல் வரலையா ஓடி வருகிற தளபதி.
ஓட்டல்ல பெருநடியா ஓடி வருகிற பிள்ளை மகள்.
அங்க ஓட்டல் வரலையா ஓடி வருகிற தளபதி. அங்க ஓட்டல் வரலையா ஓடி வருகிற தளபதி.
ஓட்டல்ல பெருநடியா ஓடி வருகிற பிள்ளை மகள். நல்ல பெருநடியா ஓடி வருகிற பிள்ளை. நல்ல பெருநடியா ஓடி வருகிற பொட்டல்ல பெருநடியா ஓடி வருகிற பிள்ளை. ஏ நல்ல பெருநடியா ஓடி வருகிற பிள்ளை.
பாவி பயல, உன்னோட பெரிய வைத்தோட்டமா இருக்கிற அப்பா.
ரணகலமா தான் இருக்க முடியும். உனக்கு வைத்தோட்டம்
ஓட்டம் நல்ல
ஓட்டம் எல்லாம் ஒரு வைத்தோட்ட கேசுதான்.
வாய் பயல, அருமையான ஓட்டம்னே.
எப்படி நம்ம ஓட்டம் இப்படி இருந்தா உனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்புறம் ஆ
ஐயா எப்படி
ஏன் இப்படி ஓடுறோம் தெரியுமா?
ஏன் போய் உனக்கு வாங்க, போங்க போங்க,
இப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சாத்தேன். போங்க போங்க.
நான் இருக்கிறேன் போங்க. இன்னைக்கு போட்டு ஆளை கொண்டு போடுறேன் போங்க.
அதான் சொன்ன மாதிரி யாராவது வந்து பேரம்பு கொண்ட பெரியவர்களேன்னு சொல்லிட்ட போது
நீங்கள் ஒன்றுக்கு வந்துடும்
விளங்கவே மாட்டீங்க.
பொழங்குவாங்க.
தெரியும் எங்க போய் புழங்குவீங்க.
ஆ
இப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சாதான் தம்பி கட்டபொம்மரசர் ஊமத்துறை ஏதோ 10 5 சம்பாரிச்சாங்கன்னா அதுல 1 2 நம்ம திருட முடியும்.
சரி சரி. ஆ நம்மன்னு என்னைய கூட்டி சேர்க்குற,
பாவம் உங்களுக்கெல்லாம் திருடவே தெரியாதுடா.
உன்னோட சேர்ந்தா திருடாம கதை இருப்போம்.
எவன் திருட தெரியுறானோ அவன் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
சரி, அதெல்லாம் கிளம்பிட்டாங்க எந்திரிச்சு.
போயிட்டாங்க, போய் சேரட்டும் போ.
ஆ சரி.
இப்படியாக நானும் என்னுடைய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மரசரும் ஊமத்துரை பாண்டியரும் தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியனுக்கு என்று சொல்லி இந்த பாஞ்சால குறிச்சி சிறப்பாக ஆண்டு வருகிறோம்.
ஆ ஆ சரி. ஏ இருப்பா, நானும் வந்து நாடகம் ஆரம்பிச்சதுலேருந்து பார்க்குறேன்.
ஏப்பா
கட்டபொம்மை வெளியில் வந்தார். தமிழ்நாடு தமிழனுக்கு, அந்நிய நாடு அந்நியனுக்குனாரு. நீயும் அந்நியனுக்கு அந்நியனுக்குன்னே சொல்கிற. ஏன் வேற யாரு?
தம்பி என்னது எனக்கு உன்னது உனக்கு.
ஆ. ஏன் அந்நிய நாடு ஆங்கிலேயனுக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
சரி விடுறா.
ஆ.
தமிழ்நாடு தமிழனுக்கு, அந்நிய நாடு ஆங்கிலேயனுக்கு என்று சொல்லி இந்த பாஞ்சாலங்குறிச்சி சிறப்பாக ஆண்டு வருகிறோம்.
ஆ. ஆ. சரி.
அப்படி இருக்கிற தருவாயில் 6000 மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த ஆங்கிலேயர்கள் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க, போரினால் வெல்ல முடியாத பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்களை சூழ்ச்சியால் தந்திரத்தால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சமரச பேச்சுவார்த்தை என்று வரவழைத்தார்கள் ராமநாதபுரத்திற்கு.
ஆ. சரி.
சமரச பேச்சுவார்த்தை என்றால் நாங்கள் அத்தனை பேர்கள் வருகிறோம் என்று சொல்லி 1000 கம்பளம், 100 பரிவாளம், 64 போர்ப்படை வீரர்கள், 72 பாளையத்து பட்டைக்காரர்கள், இவர்களுடன் மத்தியில் சிறந்த மந்திரியாகிய நானும் புறப்பட்டு சென்றேன் ராமநாதபுரத்திற்கு.
சரி. சரி.
அங்கு சென்றவுடனே சமரச பேச்சுவார்த்தை என்று சொன்ன துரைமார்கள் மீண்டும் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க, வாது தக்கங்கள் ஏற்பட்டு என்னுடைய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் ராமநாதபுரம் சிறைச்சாலையில் அடைத்து வைத்து விட்டான் அந்த சண்டாள பாவி ஜாக்சன் துரைபவன்.
ஆ. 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 சரி.
மன்னர்களை ஒரு சிறைச்சாலையிலே, இந்த மத்தியில் சிறந்த மந்திரியாகிய எனக்கு மட்டும் தனிச்சிறை இருட்டு சிறையில் அடைத்து வைத்து விட்டார்கள்.
ஆ. ஏன் உன்னைய மட்டும் தனியாக அடைச்சாங்க?
நானோ சூழ்ச்சியில் தந்திரத்தில் வல்லவன்.
ஆ.
நான் தப்பித்து செல்வது மட்டுமல்லாமல் என்னுடைய மகாராஜாவையும் அழைத்து சென்று விடுவேன்.
ஆ. சரி.
அதனால் எனக்கு தனிச்சிறை, இருட்டு சிறை.
சரி.
அந்த நேரத்தில் வல்ல நாட்டு வாலிவிச்சிங்க பகதூர் வெள்ளைத்தேவன் வந்து சிறைச்சாலை இடித்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் சிரமிட்டு கொண்டு வந்து விட்டார்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை செய்யக்கூடியவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
அப்போ ரெண்டு வேலை.
வேலை ஒண்ணுதான், சம்பளம் ஒண்ணுதான்.
ஏ ரெண்டு வேலை, காலையில் கணக்கு புள்ள, மாலையில் மந்திரி.
அது வேணா அப்படி இருக்கலாம், ஆனா சங்கதி ஒண்ணுதான்.
ஆ. ஒண்ணுதான்.
இந்த பாஞ்சாலங்குறிச்சியில 8 லட்சம் பூமி 10 லட்சம் காணி என்று சொல்லப்பட்ட பூமிகள் எல்லாம் சம்பாரிச்சு கொடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
ஆ.
இந்த பாஞ்சாலங்குறிச்சியில அதிகம் படிச்சவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
எத்தனாவது?
9வது.
ஏ மந்திரி, 9ஆம் கிளாஸ் ஒரு பெரிய படிப்பா?
ஏப்பா அதுதான்டா அந்த காலத்து பெரிய பட்டப்படிப்பு.
என் மக பிகாம் தேர்ட் இயர் படிக்குது.
அதுக்காக உன்னை என் மகங்கிறையா?
இல்லையா, அதான் பெரிய படிப்பு.
இதுதான் பெரிய படிப்பு.
ஆஹா.
அப்பேற்பட்ட மந்திரி இல்லைன்னா மகாராஜா இல்லை, மகாராஜா இல்லைன்னா மந்திரி கிடையாது.
ஆ. சரி.
அப்பேற்பட்ட மந்திரியை ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு விட்டு வந்து விட்டார்கள்.
ஆ.
ஏன் விட்டு சென்றார்கள்? எதற்காக விட்டு சென்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லை.
ஆ.
நானும் 48 தினங்கள் சிறைச்சாலையிலே அன்ன ஆதாரம் இல்லாமல் வாடினேன், வதங்கினேன்.
ஆ. 48 நாள் சோறு இல்லை.
48 நாள் சோறே கிடையாது.
சோத்துக்கு என்ன பண்ண?
நீ என்ன செய்யறியோ அதையே தான் நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
நான் சுப்பிரமணியிட்ட கடை வாங்கிக்கிறது.
நான் கேட்டேன் தரமாட்டேன்ட்டியா.
அவருக்கு சூம்பி போச்சு நீ கேட்குறப்போ.
48 நாள் சோறு இல்லாதனால உடம்பு இழைச்சு போச்சு.
சரி. ஆமாம், இழைச்சி எருமை கண்ணு மாதிரி இருக்கிற.
ஏய்,
ஆனால் 48 நாள் சோறு தின்றுந்த
இந்த மேடை பூரா நான் தான் நிற்பேன்.
பன்னிக்குட்டி ஆட்டம்.
48 நாள் சோறு இல்லாதனால இழைச்சு போயிட்டேன்.
ஆமாம்.
அப்பத்தான் துரைமுருகர்கள் முடிவெடுக்கிறாங்க, இந்த பாஞ்சாலங்குறிச்சி உருவாவதற்கு காரணம் யாரு தெரியுமா?
என்னான்னு? யாரு?
இந்த மந்திரி தான்.
ஆமாம்.
மந்திரியை ஒழித்து விட்டால் மகாராஜா தானா ஒளிஞ்சு போயிருவாங்க அப்படின்னு திட்டம் போடுகிறார்கள்.
ஆமாம். ஆ.
திட்டம் திட்டியதோடு மட்டுமல்லாமல் என்னை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கரங்களை கட்டி அழைத்து சென்றார்கள் தூக்கு மேடையை நோக்கி.
ஆ. ஆ. சரி.
தூக்கு மேடைக்கு அருகாமல் சென்றேன். வகுத்தேன் வழி, எடுத்தேன் தந்திரம், துரைமார்களை வணங்கினேன்.
ஆ.
ஐயா
ஐயா சாமி 5 10 போடுங்க, ஊர் போய் சேர்றேன்.
டேய், அப்படி சொல்லாதடா.
ஏய். ஆ.
மகாராஜாவை அப்படி கெஞ்சுற துரைமார்களை.
சரி.
அதை வாங்க.
பால்சாமி.
சரி சரி. தாந்தோர்மலையை சேர்ந்த அன்பிற்கு பாசத்திற்கு முறையே பாலுசாமி அவர்கள் 80 அன்பு கொண்ட எனக்காக 51 ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியிருக்கிறது. இதை 50 லட்சமாக மதித்து அன்னவருடைய குடும்பத்தார்களுக்கு என் சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எதில் விட்ட ஐயோ அதை சொல்லாதடா சாமி.
வாயில. குடிய கெடுக்கிற உனக்கெல்லாம் அன்பளிப்பு கொடுக்குறாங்க பாரு.
தம்பி, அப்படி சொல்லாதடா.
ஆ.
ஒரு மனுஷன் நல்லது செய்யறது ரொம்ப சுலபம், ஆனால் கெட்டது செய்யறதா ரொம்ப கஷ்டம்.
சரி. ஆமாம் ஆமாம்.
இவங்க வந்தாக போயிட்டாங்க, அவங்களை கெடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
நான் இந்த வாங்கிக்க, அதையும் வாங்கிக்க வாங்கிக்க.
என் அன்பிற்கு பாசத்திற்கு முறையே என் தந்தை மாலான ஜக்கம்பட்டியை சேர்ந்த அன்பு அப்பா சுப்புராஜ் அவர்கள் 80 அன்போடு எனக்காக 20 ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியிருக்கிறது. அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்திற்கு என் சார்பாக அருமை மாப்பிள்ளை KR Ganesan அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்படி அந்த துரைமார்களை வணங்கினேன்.
சரி.
ஐயா, என்ன கொல்றதுனால உங்களுக்கு என்ன லாபம்?
ஆ. லாபம் சரி.
ஒரு லாபமும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்னை விடுதலை செய்தால் என்னை இந்த ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு சென்ற என்னுடைய மாமன்னன் கட்டபொம்மரசன், ஊமத்துரை பாண்டியன், பகதூர் வெள்ளைத்தேவன் மூவரையும் பிடித்து தருகிறேன் என்று தந்திரமாக பேசினேன் துரைமார்களிடத்துல.
ஆ. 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 சரி.
நான் 3 பேர்த்தையும் பிடிச்சு கொடுத்துட்றேன், என்னை விட்டுருங்கன்னு சொன்னேன்.
ஆ. போய் பேசுற.
பொய் பொய் பேசுறது நமக்கு என்ன புதுசா?
ஏப்பா, இப்போ மட்டும்தானா காலையிலையுமா?
நான் வண்டி வண்டியா பேசுவேன். உங்களை பஸ் ஏற்றுற வரைக்கும் வெறும் பொய்யா தான் இருக்கு.
நான் அதனால தான் பெட்ரோல் புல் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அப்படி சொன்ன உடனே துரைமார்கள் சொல்றாங்க, ஏன் அவங்களோட சண்டை கட்டின, இது ஒரு நல்ல யோசனையா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு உடனே விடுதலை கிடைக்குது.
ஆ. என்னண்ணா? ஆமாம். ஆ. ஆ. ஆ.
அப்பதான் நான் சொல்றேன், ஐயா விடுதலை செஞ்சா மட்டும் பத்தாது, 48 நாள் வந்து தங்களுடைய அரண்மனையில எனக்கு சாப்பாடு கிடையாது.
சரி. ஆமாம்.
ஆனால் வயிறாறு எனக்கு விருந்து கொடுக்க வேண்டும்.
ஆ.
விருந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, நான் பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டுமானால் எனக்கு ஒரு பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
அப்புறம் ஆ. பல்லாக்குன்னா அந்த 4 பக்கம் 4 சொம்பு, மேலே ஒரு சொம்பு கமத்து ஜஞ்சனக்கு ஜஞ்சனக்குன்னு தூக்கிட்டு போவாங்களே.
அது இல்லடா தம்பி, இது மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு.
ஆ. அமரர் ஊர்தி ஆம்புலன்ஸு.
இல்ல 108. டேய் அது இல்லடா, இந்த தானாவதி பிள்ளைக்குன்னே தனி பல்லாக்கு, தண்டிகை பல்லாக்கு இருக்கிறது.
ஆ. ஏ உன் பல்லாக்க நான் பார்த்துருக்கப்பா.
ஏன் பல்லாக்கு? ஏய்
மரண அறிவிப்பு. செம்பகுணம் புதுப்பட்டியைச் சேர்ந்த துர்ரி நாகராஜ் அவர்கள் இன்று அதிகாலை 5 மணி அளவில் மரணமடைந்து விட்டார். அண்ணவின் பூத உடல் நாளை காலை 5 மணி அளவில் நல்லடக்கம் செய்யப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய் ஏய்,
நீ சாகலையா?
உங்களுக்கு ரொம்ப ஆசைதான், உங்களை எல்லாம் கொல்லாமையா நான் சாக போறேன்.
ஏ
தம்பி நான் நிப்பாட்டாடே, பாட திருப்புறப்ப அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் பாரு.
அங்க பாரு,
ஏன்டா தார் ரோட்டுக்கு பிறந்தவனே.
நீ கூட தான் வேகத்தடைக்கு பிறந்தது மாதிரி நிக்கிற.
அடே அந்த மந்திரிக்குன்னு தனி பல்லாக்கு இருக்கிறான்.
ஆட ஆமா, தொப்பம்படி கரும்பு காடுக்குள்ள சட்டியோட ஒன்றும் இல்லை.
உனக்கு மரியாதை இல்லறா. அந்த பல்லாக்கு அலங்காரம் செய்து கொண்டு வர வேண்டும்.
ஆ.
அதிலே அமர்ந்து என்னை பல்லாக்கிலே அமர வைத்துக் கொண்டு பாஞ்சாலங்குறிச்சி எல்லையிலே விட வேண்டும் என்று சொன்னேன்.
ஆ. ஆ.
நான் சொன்ன பிரகாரம் எனக்கு வயிறாறு விருந்து கொடுத்தார்கள்.
ஆ.
பல்லாக்கில் ஏறி உட்கார்ந்தேன்.
சரி.
4 பேரும் சேர்ந்து தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஏறி உக்காந்தா அப்புறம் ஆட்டம் போட்டேன். ஐயோ ஐயா முந்தி முந்தி நாயகனே.
ஏய், அந்த இது இல்லடா. அட அது இல்லடா, தார் ரோட்டுக்கு பிறந்தவனே.
அப்புறம்
அட இந்த மந்திரி வச்சு இந்த கட்டபொம்மை ஊமத்துறை பாதரவல்ல 3 பேத்தையும் பிடிச்சிட்டான்.
ஆ
விக்டோரிய பேரரசு நமக்கு பொன்னும் பொருளும் பட்டம் பதவியும் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையிலே என்னை தூக்கி கொண்டு துரைமார்கள் அனைவருமே ஆட்டம் பாட்டமாக புறப்பட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி.
ஆ ஆ எப்படி
எப்படி தெரியுமா? அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ.
அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேணும் அல்ல இல்லாம மதில்லேலோ, கனத சம்பளம் வாங்க வேணும் அல்ல இல்லாம மதில்லேலோ,
இந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லே.
கட்டபொம்மனை பிடிக்க வேணும் அல்ல இல்லாம மதில்லேலோ. இந்தா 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 இந்தா.
அங்கே ஊமத்துறைய பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ.
அந்த உமத்துறைய பிடிக்க வேணும் அல்ல இல்லாம மதில்லேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேணும் அல்ல இல்லாம மதில்லேலோ.
அந்த மதுரை வல்லைய பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ.
அந்த மதர்வெள்ளைய பிடிக்க வேணும் அல்ல இல்லாம மதில்லேலோ, பட்டம் பதவி வாங்க வேணும் அல்ல இல்லாம மதில்லேலோ.
இப்படி 3 வார்த்தையும் பிடிக்கணும்
புடிச்சுக்கிட்டு ஊமுனியா என்ன பண்ணுன?
அப்படின்னு துரைமார்களை பாடிட்டு வர்றாங்கடா.
சரி,
நான் அவங்கள பார்த்து பாட ஆரம்பிக்கிறேன்.
என்னான்னு?
தென்னகத்திலே வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கமிட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய மாமன்னன் கட்டபொம்மரசர் ஊமத்துரை பாண்டியன்.
வெள்ளையனை வெளியேத்தினாங்களா?
வெளியில வந்ததுக்கு அப்புறம் கேள்றா, அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
சரி, எப்படி?
இந்த மாட்டுக்கறியா தின்ன பையனு கையில எலங்கடி ஏல, என்ன மாடு போல சுமக்கிறான்னு கையில எலங்கடி ஏல.
மாட்டுக்கறி ஏதுன்ன வயலு கையிலே எல்லங்கடி ஏழேலோ, மாடு போல சமக்கிறான கையிலே எல்லங்கடி ஏழேலோ,
அந்த கழுத கறியா தின்ன பையனு கையில எலங்கடி ஏல, என்ன கழுத போல சுமக்கிறான்னு கையில எலங்கடி ஏல.
கழுத கறி ஏதுன்ன வயலு கையிலே எல்லங்கடி ஏழேலோ,
பாம்பு கறியா தின்ன பையனு கையில எலங்கடி ஏல, இப்ப பாம்பு போல நெளியிறான்னு கையில எலங்கடி ஏல.
பாம்பு கறி ஏதுன்ன வயலு கையிலே எல்லங்கடி ஏழேலோ, பாம்பு போல நெளிகிறான கையிலே எல்லங்கடி ஏழேலோ,
அந்த பன்னிக்கறியா தின்ன பையனு கையில எலங்கடி ஏல, என்ன பன்னி போல சுமக்கிறான்னு கையில எலங்கடி ஏல.
பன்னிக்கறி ஏதுன்ன வயலுக்கு நல்லா சென பண்ணியாட்டான். அடிச்சு போட்டு இங்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேத்துக்கும் போதும்.
அப்படி என்னை தூக்க முடியாம தூக்குறாங்கடா.
ஆ
இப்படி நான் பாட அவர்கள் பாட பாஞ்சாலங்குறிச்சி எல்லை கருகாமல் வந்து விட்டோம்.
சரி.
எல்லை கருகாமல் வந்தவுடனே துறைமார்களை ஏமாற்றி அனுப்ப வேண்டும் என்று அவர்கிட்ட ஒரு பொய்யை சொல்றேன்.
ஆ எப்படி?
இனிமேல் எங்களுடைய பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்குள் வந்தால் என்னுடைய மாமன்னன் கட்டபொம்மரசர் ஊமத்துரை பாண்டியர் தங்களை கண்டதுண்டமாக வெட்டி விடுவார்.
ஆ ஆ
ஆகையினால் எப்படியாவது அவர்களை ஏமாத்தி பிடித்து தருகிறேன், போங்க நீங்க ராமநாதபுரத்துக்கு சொன்ன உடனே ஏன் பேச்சை கேட்டு மறுபடியும் போயிட்டாங்க துரைமார்கள்.
சரி. ஆ உன் பேச்ச கேட்டிருக்காங்க பாரு கரகம்.
ஏன் எல்லாரும் பேச்சை கேட்டு வர்றப்ப அவங்க வர மாட்டாங்களா?
அதானே. வாங்கிக்க வாங்கிக்க.
எங்கள் பகுதி மூக்கணாங்குறிச்சியை சேர்ந்த என் அன்பிற்கு பாசத்திற்கு முறையே அருமை அன்னார் தங்கப்பாண்டி அன்னார் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக 101 ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியிருக்கிறது. இதை 100 லட்சமாக மதித்து நம்முடைய மந்தையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஜக்கம்மாள் தாத்தையினுடைய அருளை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து வழங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எப்படி வரும்போதே சில்லறை முறிச்சு எல்லாத்தையும் கொடுத்து வச்சிட்டியா? நான் வரும்போது வரும்போது கொடுங்கண்ணு.
அப்படி இல்லறா, இதெல்லாம் தானா வர்றது.
ஆ சரி சரி
நானா எதுவுமே வர வைக்க மாட்டேன், எல்லாமே தானா வர்றது.
சரி. வரேன் அப்புறம் தெரியும்.
வரு அப்புறம் தெரியும். இப்படி அவர்களை துறைமார்களை அனுப்பி வைத்தேன்.
சரி.
மகாராஜா எங்க போயிட்டாங்க? பாஞ்சாலங்குறிச்சி போயிட்டாங்க.
ஆமா.
நான் எங்க போறேன் தெரியுமா?
எங்க ஆ என்னான்னு?
எங்க போறதுன்னே தெரியல. அப்பதான் எனக்கு ஒரு யோசனை, நமக்கு வயசாகி போச்சு, இனிமே மந்திரி பதவி வேண்டாம், மசுறு வேண்டாம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தா தான் நமக்காக.
ஆமா. வேண்டாம். ஆமா, நம்ம பொண்டாட்டியை போய் நம்ம பார்க்கணும்.
ஆமா, ஆளுக்கு 6 மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்கறேன்டா.
பைனான்ஸுக்கெல்லாம் வேண்டாம், வட்டி கட்ட முடியல. ஒரு 6 மாதம் குத்தகைக்கு விடு, நல்ல வெள்ளாமையாக போட்டு எடுத்துக்கிறேன்.
நீ கிழிச்சு போடுவ, கிழிச்சு.
நீ விட்டு பாரு.
என் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும்.
ஊம்புண்டாட்டி.
உன் பொண்டாட்டி இல்லடா, என் பொண்டாட்டி.
அதான் ஊம்புண்டாட்டி.
புறப்பட்டேன் என்னுடைய இல்லமாகிய ஓட்டப்படாரத்துக்கு.
சரி.
அங்க போன உடனே 48 தினங்கள் கழித்து நம்ம புருஷன் எப்ப வருவேன் எப்ப வருவேன் அப்படின்னு திறந்து வச்சிருக்கணுமா இல்லையா?
ஆ ஆமாம். ஆ திறந்து வச்சிருந்துருக்கேன். நாய் ஈயெல்லாம் பூந்துருமுன்னு மூடி வச்சிருந்துருக்கேன்.
அத்தச்சோடெல்லாம் கிடையாது தம்பி, சும்மா சிந்தறதான்.
நல்லா வெளியே எனக்கு கொள்ள மாட்டேன் கரகம்.
என்னுடைய மனைவி எனக்காக காத்துக் கொண்டிருப்பாள்.
ஆ சரி.
ஆனால் அண்ணவளை காணவில்லை.
ஆ
மாறாக வீட்டு கதவு உள்தாப்பா போட்டிருக்குது.
உள்ள தாப்பா போட்டிருக்குதுன்னா தாப்பா போட்டு இருக்கிறாங்க ஆளுக. வாங்கிக்க வாங்கிக்க, கொடுத்து வச்சிருக்காரு போல இருக்கட்டும்.
என் தந்தை மேலான என் மீது அன்பு கொண்டு என்னுடைய நெஞ்சிலே நீங்காத இடம்பெற்ற கருப்பு கொண்ட முதூர் அன்பு அப்பா கொத்துக்காரர் அப்பா அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக 51 ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியிருக்கிறது. அன்பளிப்பு கொடுத்த அன்பு அப்பா அவர்களுக்கு என் சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எதில் விட்ட?
தாப்பா போட்டு இருக்கிறதுல விட்ட.
ஆனா உள்தாப்பா போட்ட உடனே எனக்கு ஒரு சந்தேகம், உள்ள யார் இருப்பா?
என்ன? ஆள் இருப்பா.
என் மனைவி மக்கள் இருப்பார்கள்.
ஆமா.
அழைத்தேன் என்னுடைய மனைவியை.
என்ன பண்றது?
அம்மா கண்ணே பூஞ்சாவனா.
ஆ ஐயோ அவ்வளோ பெருசா?
அது ஏன்டா கேட்கிற தம்பி?
ஆ என்ன?
அப்ப உள்ள இருந்து சத்தம் கேட்கிறது. யாரடா நீ?
ஆ
என்னை கண்ணை பூங்காவனம் என்று அழைக்கின்றாயே, யார் நீ என்று கேட்டால் என்னுடைய மனைவியானவள்.
ஆ சரி.
அம்மா நான் தான் உன் புருஷன் தானாவதின்னு சொன்னேன்.
ஆ என்னானு?
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, நீ என் புருஷனாக இருக்க முடியாது என்று மறுத்து பேசுகிறான்.
ஏன்?
ஏனம்மா அப்படி சொல்கிறாய் என்று கேட்டேன்.
ஆ
பாஞ்சாலங்குறிச்சியிலே வெள்ளை தேவனுடைய கல்யாணகர் நடைபெற்றது.
சரி.
அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்.
ஆ
அப்ப ராமநாதபுரம் மீட்டிங் போயிருந்த கம்பளத்தமார்கள் மன்னர்கள் எல்லாருமே இருந்தாங்க.
ஆ ஆ
தங்களை மட்டும் காணவில்லை. ஓடோடு சென்றேன், மன்னரை சந்தித்தேன். எல்லோரும் வந்து விட்டீர்களே, என்னுடைய கணவன் உங்களுடைய மந்திரி திவான் தானாபதி பிள்ளை எங்கே என்று கேட்டேன்.
சரி.
அப்ப நான் கேட்ட கேள்விக்கு மகாராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ
உன்னுடைய கணவனோ ராமநாதபுரம் எழுகோண சப்ஜையில் நடந்த சண்டையிலே இறந்து விட்டார் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த சண்டாள பாவிகள்.
படுபாவிக்கு நீ செத்து போயிட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
அது ரெண்டும் ஒண்ணுதான்டா.
மாண்டு விட்டார்.
மரணமடைந்து விட்டார், பட்டு படுகளம் அடைந்து விட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டார். சச்சி போய கேட்ட தின்னாடு.
டேய், உனக்கு மரியாதை இல்லடா.
சரி விடு,
சரி, மகாராஜா தெரியாம சொல்லிட்டாங்க, மயிரை புடுங்கிட்டாங்கன்னு ஒரு தாட்டி சொன்னா போதும், அதையே அழுத்தி அழுத்தி சொல்லாத, எனக்கு பக்கு பக்குங்குது.
செத்து போயிட்டேனு. சரி விடு, சொல்லலை.
என்னை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, நான் சொல்றதுல உண்மை அதுதான்.
நீயா சொல்லிக்க வேண்டியதே. சரி,
சரி, மகாராஜா தெரியாம சொல்லிட்டாரு, மரியாதை இல்லடா உனக்கு.
செத்து போயிட்டேனு.
நான் தான் உசுரோடு வந்துட்டேனே.
சாகலையே, வசனத்தில் வரும்.
டேய், நீ வாமா வெளியில அப்படின்னு என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன்.
ஆ ஆ கிரகம் கன்றாவியில் இருந்திருக்கு.
என் பொண்டாட்டி திறந்துக்கிட்டு வர்றா. டேய், அட வீட்டு கதவை திறந்துக்கிட்டு வர்றா.
கதவையா
அப்ப என் பொண்டாட்டியை பார்த்தா எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
நான் வைத்த பொட்டு இல்லை, கை நிறைய போட்டிருக்கிற வளையல் இல்லை, தலை நிறைய வச்சிருக்கக்கூடிய மல்லிகை பூ இல்லை, நெத்தியில வச்சிருக்கக்கூடிய குங்கும பொட்டும் இல்லை, வண்ண வண்ணமாக உடுத்திருப்பாளே ஆடைகளும் இல்லை, எல்லாத்தையும் அவுத்து போட்டு.
ஆ சரி. ஆ ஆ ஆ அம்மனை குண்டியா வந்திருக்கான்.
நீ எல்லாம் விளங்கவே மாட்டடா.
நான் பொழங்கு வண்டி எல்லாத்தையும் அவுத்து போட்டால் எப்படி இருக்கும்?
என் பொண்டாட்டி எல்லாத்தையும் அவுத்து போட்டு,
அம்மனை குண்டியா
எல்லாத்தையும் அவுத்து போட்டா அப்படிதானே இருக்கும்.
அது என்ன விகரம்னு கேளுங்கடா.
சொல்லு.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு வெள்ளச்சீலை கட்டி என் பொண்டாட்டி விதவை கோலத்தில் இருக்கிறா.
ஆ ஆ மங்களகரமா.
ஏண்டா விதவை கோலம் இருக்கிறது மங்களகரமாடா?
அப்புறம் நரசு வேலை கொடுத்துருப்பாங்க.
வெள்ளை சேலைன்னா ஒருவேளை நரசு வேலைக்கு போவாங்களோ?
டேய், நரசு வேலைக்கு போற பொம்பளைக்கு பூவு போட்டு வச்சிருப்பாங்க.
ஏன் அப்போ உன் பொண்டாட்டிட்ட பூ இல்லை, இல்லை தலையில் வைப்பாங்க இல்லையா? ஆ அது இல்லை,
அதான் பூவு இல்லடா.
அதான் பூ இல்லாமல் தான் வந்திருக்குது.
டேய், அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கிற பூவு இல்லை, பொட்டு இல்லை,
ஆ போச்சு. என்னது பூ? என்னையா சொல்ற?
பூவும் பொட்டு இல்லடா.
பூவும் போச்சு இல்லை.
அட பூவு பொட்டுடா.
சரி சொல்லு.
வெள்ளச்சீலை கட்டி விதவை கோலத்தில் இருக்கிறாள்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி அந்த கோலத்துல பார்த்த உடனே என்னால் தாங்க முடியல.
ஆ என்ன செஞ்ச?
ஓடி போய் ஏமா இந்த நிலைமையில் இருக்கிற அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அவ அழுகிறா, நானும் அழுகிறேன், நானும் அழுகிறேன், அவளும் அழுகிறா.
ஆ ஆ ஆ ஆ ஒழுகி இருக்குமே.
எப்படி பார்த்த மாதிரியே சொல்ற.
அன்னைக்கு நீ நடந்து போறப்பவே சொட்டு சொட்டுன்னு ஒழுகுச்சு, அதனாலதான்.
இதுவாது பரவாயில்ல. நேற்று டவுன் பஸ்ல 2ஆம் நம்பர் டவுன் பஸ்ல போறாரு, வேகத்தடை ஏறி இறங்கணும்னு திடீர்னு ஒழுகிருச்சு.
ஐயோ, என்ன பண்ணுன?
கண்ணீர் தண்ணி ஒழுகிருச்சு. துண்டு எடுத்து தொடச்சுக்கிட்டேன்.
ஏன் தண்ணி கிடைக்கலையா?
அந்த நேரத்துல எப்படி தண்ணி கிடைக்கும்?
அதுலயே இருந்ததாண்டா நீங்க விளங்காம போனீங்க.
வீட்டில் தானேப்பா, நாங்கள் புழங்கிட்டு தான் இருக்கிறோம்.
கண்ணீர் தண்ணி தொடச்சிட்டு, அம்மா அழுகாத, நான் தான் உசுரோடு வந்துட்டேன், சீலையை கட்டிட்டு வான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ நீ மாட்டினியா இல்லையா?
என் பொண்டாட்டி மாட்ட மாட்டேங்கிறா. அட சீலையை கட்ட மாட்டேன்,
இருந்தா தானே மாட்டுறதுக்கு.
சரி சரி.
சீலையை கட்ட மாட்டேங்கிறா.
ஆ ஆ ஆ ஆமாம்
ஏமான்னு கேட்டேன். எப்ப நீங்க உசுரோடு இருக்கிறப்ப என்னைய தாலி அறுக்க வச்சாங்களோ, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பகதூர் வெள்ளையத்தேவன்.
ஆமாம்,
அந்த வெள்ளையத்தேவன் உசுரோடு இருக்கிறப்ப அவன் பொண்டாட்டி வெள்ளையம்மா தாலி அறுக்கணும்.
அறுக்கணும்.
அப்படி அறுக்கலைனாலும் நீங்க அறுக்க வைக்கணும்.
சரி.
அப்படி செஞ்சாதான் என் புருஷன், அதுக்கப்புறம் தான் உங்க முகத்துல முழிப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை வெளியே தள்ளி விட்டு அதை போய் உள்ள போய் மறுபடியும் கதவை தாப்பா போட்டுக்கிட்டா.
ஆ ஆ ஆ அப்போ இந்த 48 நாள் விரதம்.
அப்படியே அடைக்க வச்சிருக்கிறேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத மந்திரி.
ஏப்பா
நம்ம ராஜகோடங்கப்பட்டியில் ஒரு 80 வருஷமாக ஒரு வீடு பூட்டியே கிடக்குது.
அதுக்குன்னே ஒரு ஆள் வச்சிருக்கிறேன்.
யாரு?
இந்த பின்னாடி வார வயிற்று நிமித்திட்டு உட்காந்துருக்கிறது.
ஏ நீ தான் நல்லா திறந்து பால் காய்ச்சுவியாமில்ல?
நம்மனால ஆகாதடா சாமி,
அட மண்ணெண்ணெய் ஊற்றி கூட திறந்துரு.
இருக்கிற பூட்டே எனக்கு போதும்.
என்ன காந்தி நகர் வந்தது மாதிரி.
என் பொண்டாட்டி சொன்ன உடனே, ஏய் உனக்கு மரியாதைன்றா, நேரா பாஞ்சாலங்குறிச்சி போறேன், மகாராஜாவை சந்திக்கிறேன், என்னுடைய மகனுக்கு கல்யாண கோலத்திலே காதணி விழா செய்ய வேண்டும், நெல் வேண்டும் என்று கேட்டேன்.
சரி சரி விடு. சரி. ஆ ஆ சரி.
மறுத்து விட்டார் கட்டபொம்ம அரசர்.
ஆ
உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பட்டாவாளை கொடுங்க, எங்கேயாவது போய் வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பெரிய மகாராஜா கிட்ட பட்டாவாளை வாங்கினேன்.
ஆ ஆ சரி.
ஊமத்துற மகாராஜாவை சந்திக்கிறேன்.
ஆ
அவர்கிட்ட ஒரு பொய்யை சொல்றேன்.
நிறுத்து மகாராஜா, மந்திரி. மகாராஜா கிட்ட ஒரு போய், சின்ன மகாராஜா கிட்ட போய்,
எல்லாம் பொய்யா தான் வரும்.
எத்தனை போய் தான் இவ்வளோதானா?
999 பொய் வரும்.
காலையில் எங்களை அனுப்புகிறப்போ 1000தோட முடியுது.
அப்பவும் பொய் தான் முடியுது.
ஐயோ ஐயோ, 1000 கெட்டி கவலையே பட வேண்டாம்.
கெட்டி கெட்டி. அவர்கிட்ட என்ன சொல்ற தெரியுமா?
ஆ
பாளையங்கோட்டில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனுக்கு சொந்தமான நெல்லை பெரிய மகாராஜா கொள்ளையடிக்க சொன்னார்.
ஆ சரி.
அதனால நெல்லை சுமப்பதற்கு 1000 பொதிமாடுகள், அந்த நெல்லை கொள்ளையடிப்பதற்கு 1000 கம்பளத்துமார்கள் வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு பாளையங்கோட்டை போறேன்.
ஆ ஆ சரி. ஆ ஏன்?
ஏன் அந்த நெல்லை கொள்ளையடிக்கணும் தெரியுமா? நெல்லாகப்பட்டது வெள்ளைக்காரனுக்கு சொந்தமான நெல்.
ஆமாம்.
அந்த நெல்லை கொள்ளையடிச்சாத்த வெள்ளைக்காரன் வந்து படையெடுப்பான் பாஞ்சாலங்குறிச்சி மேல.
ஆ யாரு?
அப்பதான் இவங்கெல்லாம் சாவுவாங்க. கட்டபொம்மும் ஊமத்தரும் ஆதரவில்லை.
சரி.
அது மட்டுமா, நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்பணத்தேவை, பாண்டியத்தேவை, வேளாண்டி குடும்பம் என்று சொல்லப்பட்ட மாபெரும் 3 வீரர்களை கொண்டு குவித்து நெல் அன்னத்தையும் கொள்ளையடித்துக் கொண்டு வந்து விட்டேன்.
ஆ ஆ சரி.
இப்ப நேரா பாஞ்சாலங்குறிச்சி போகணும், மகாராஜாவை சந்திக்கணும், பாளையங்கோட்டையில் நடந்த விவரத்தை எடுத்து சொல்லணும்.
ஆ சரி. ஆ கேட்பாரு.
இப்படி செய்யலாமா மந்திரின்னு கேட்பார். அப்ப நம்ம என்ன சொல்லணும் தெரியும்?
என்ன சொல்லணும்?
நான் கூட இருந்ததுதான் நானும், நெல்லை கொள்ளையடிச்சது கொலை செஞ்சது எல்லாமே கம்பளத்துமார்கள் தான், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி பழியை தூக்கி அவங்க மேல போட்டு நம்ம கூடவே இருந்து குள்ளநரி வேலை செஞ்சு குழி பறிச்சு இந்த குமரபாளையத்திலேயே 3 பேர்த்தையும் புதைச்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
நானும். சரி. ஆ ஆ சரி. ஆ நாளான்னைக்கு நம்ம பார்ட்டி தான் கட்டபொம்மன் நாடகம். இங்கே புதைச்சிட்டா நாளைக்கு கட்டபொம்மன் ஊமத்துறலாம் யாரு?
பறிச்சு மறுபடியும் எடுத்துக்கலாம்டா.
ஏ செத்து போயிடுவாங்க. அப்புறம்
மகாராஜா என்னையா மாண்டு விட்டார் என்று சொன்னீர்கள்.
ஆ
இதோ மாண்டவன் மீண்டு வருகின்றேன். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். பார்க்கிறேன் இந்த பாஞ்ச நாட்டு பதிமன்னர்களை.
பார்ப்போம்.
ஏ ராஜு, எங்கடா அவன் நம்பிக்கையாளி?
வந்துடும் வந்துடும்
ஏ ராஜு.
நீங்க கிந்திக்கிட்டே இருக்கும், வரட்டும்.